நாளை முதல் பெட்ரோல் விலை உயர்கிறது.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
ஐயோ, இந்துக்களை கொன்னுட்டாங்களே, இந்துஸ்தான்ல இந்துக்களை கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லி வழக்கம் போல சாவு வீட்டுல போய் அரசியல் பண்ணியிருக்கிறாங்க பாஜகவுடைய தலைவர்கள்.
இப்பதான் புரியுதா? லேட் பிக்கப்டா நீ.
இப்போ பஹல்காம்ல கொல்லப்பட்டிருக்காங்க அந்த 28 பேர்ல 2 பேர் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்க. அந்த இறந்த அந்த வீட்டுக்கு போய் நாங்க ஆறுதல் சொல்ல போறோம் அப்படின்னு நாங்க போயிருக்கக்கூடிய பாஜக தலைவர் சுவேந்து அதிகாரி
என்னப்பா வேகமா சொல்ல பதறு எனக்கு.
அங்க போயிட்டு தான் இந்துக்களை கொன்னுட்டாங்க, இந்துஸ்தான்ல இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொல்லி வழக்கம் போல அந்த சாவு வீட்டுல ஒரு கேவலமான கேடுகட்ட அரசியலை பண்ணியிருக்கிறாரு.
நோட செல்லம்.
சரி, இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை எல்லாம் வடக்கு மக்கள் இன்னும் நம்புறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா, வெறுப்பு அப்படிங்கிறது நம்து போன பானிபூரி மாதிரி, அதை வச்சு ரொம்ப நாளைக்கெல்லாம் இவங்களால வடை சுட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அந்த வடக்கு மக்களும் இன்னைக்கு யதார்த்தத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
இந்த pahalgam தாக்குதல்ல இந்துக்களை காப்பாத்துறதுக்காக ஒரு இஸ்லாமியன் உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறான். வெறும் குதிரை ஓட்டி பொழைக்கிறது அவனுடைய பொழப்பு. ஆனா இந்துக்களை காப்பாற்றுறதுக்காக தன்னோட உயிரை அவன் தியாகம் செஞ்சிருக்கிறான். அவனுடைய தாய் மகனை இழந்துட்டு இந்த அளவுக்கு கண்ணீர் சிந்துறாங்களேன்னு சொல்லி இந்த வீடியோ எல்லாம் இன்னைக்கு வடக்கு மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
யா யா.
குறிப்பா ஒரு இஸ்லாமிய இளைஞர் அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்துக்களை தன்னோட முதுகுலயே சுமந்துகிட்டு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தூக்கிட்டு ஓடுறாங்க அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த காட்சியெல்லாம் இன்னைக்கு வடக்கு மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஏன் இப்படி பேரஞ்ச மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு பொறாம.
அங்க காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த சுற்றுலா பயணிகளோட உடைமைகள் அவங்களுடைய பத்திரமா வெளியில கொண்டு வந்து அவங்களை விட்டுட்டு அவங்களோட உடைமைகளை பத்திரமான முறையில கொடுக்கறதால இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த காஷ்மீர் மக்களை பார்த்து நன்றி சொல்லி இவங்களோட மனிதநேயத்தை பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
அப்ப இதெல்லாம் பார்க்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பா வடக்கு மக்களுக்குமே சரி, தீவிரவாதம் வேற மதம் வேற, தீவிரவாதத்திற்கும் எந்த ஒரு மதத்துக்கு சம்பந்தம் கிடையாது. ஏன்னா ஒரு தீவிரவாதி அவன் மனிதனே கிடையாது அப்படின்ற யதார்த்தம் இன்னைக்கு மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்குது.
சரி போடா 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 தம்பி போடா.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
இதோட விளைவாதான் இன்னைக்கு மாரிதாஸ் பாஜக நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. ஏங்க இன்னும் எத்தனை நாளைக்குங்க முஸ்லிம்கள் மேல பழிய போட்டு இருப்பீங்க? முஸ்லிம்கள் தாங்க அங்க காப்பாத்த செஞ்சுட்டு இருக்காங்க.
புரியலையே.
சொல்றேன்ப்பா,
நீங்க பாதுகாப்பு குறைபாடு செஞ்சு வச்சிருக்கீங்க. ஒரு நடிகை கங்கனாவுக்கு உங்களால Z+ பாதுகாப்பு கொடுக்க முடியுது, Y+ பாதுகாப்பு கொடுக்க முடியுது, ஆனா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி மாரிதாஸ் இன்னைக்கு பாஜக நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. annamalai வெளியில வந்து இன்னைக்கு உண்மையை பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அங்க களத்துல வந்து இஸ்லாமியர்கள் தான் முதல் போய் உதவி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி annamalai யதார்த்தத்தை பேச ஆரம்பிச்சிருக்காரு.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சார், புல்வாமா அட்டாக் பிஜேபியினுடைய அலட்சியத்தினாலதான், மோடியினுடைய அலட்சியத்தினால நடந்துச்சுன்னு சத்யபால் மாலிக் இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு.
எல்லாம் நேரம்
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
அப்போ இதே மாதிரி இப்ப காஷ்மீர்ல பகல்காம்லயும் இப்படி நடந்திருக்கு அப்படிங்கும்போது இதற்கு பொறுப்பேற்பது யாரு சார்? நான் வந்துட்டேன், நான் உட்காந்து பேசினேன், பொறுப்பேற்பது யார்?
இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர் இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர். இவர்களெல்லாம் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்ல வேண்டும்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
25 பேர் இந்த நாட்டினுடைய குடிமக்களை பலி கொடுத்திருக்கிறோம் பயங்கரவாதத்திற்கு.
நிறுத்து! விழிவிட்டு ஒரு துளி கூட வெளிவரக்கூடாது. நீர் அல்ல, நம் கண்கள் தீ கக்க வேண்டும்.
இவர்கள் பலவீனமானவர்கள். பயங்கரவாதிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னவெல்லாம் தொடர்பு இருந்தது?
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
மும்பை தாக்குதலினுடைய மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதி ஹபீஸ் சயீத்த வேத பிரதாப் வைத்தி பாஜகவை எப்படியாவது ஆட்சியில கொண்டு வந்து அமர வைத்தே தீர்வது என்று யோகா குரு பாபா ராம்தேவ்னு ஒருத்தன் உட்கார்ந்திருந்தான், ஞாபகம் இருக்கா? யோகா குரு பாபா ராம்தேவின் மிக நெருங்கிய நண்பன் தான் யாருன்னா அந்த Veda Pratap Vaiti. Lashkar terrorist caught was Jammu BJP's minority Morcha IT cell chief. யாருங்க? Active member of BJP. வெக்கம் கெட்டவனுங்களா, மானம் கெட்ட போயிடலாம். இவன் எப்படி போட்டோ எடுத்தான்? அங்க இருக்கக்கூடிய அனைத்து பாஜகவுடைய முன்னணி நிர்வாகிகளோடு போட்டோ எடுக்கிறதுல கூட நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறான். இந்த வேத பிரதாப் வைத்தி மும்பை தாக்குதலின் மூளையாக செயல்பட்ட ஹபீஸ் சயீத் என்ற பயங்கரவாதிய பாகிஸ்தான்ல போய் சந்திக்கிறான்.
இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
காங்கிரஸ் இதற்கு எதிராக கடும் போராட்டங்களை செய்கிறது. பாஜக வந்த பதில் என்ன தெரியுமா? அவர் ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில சந்திச்சாருங்க, அதுக்காகலாம் நாங்க போய் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னுட்டாங்க. வெக்கம் கெட்டவர்களா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இதுவரைக்கும் பிஜேபி ஆட்சியில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மோடியோ அமித்ஷாவோ பொறுப்பேற்றிருக்காங்களா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
பொறுப்பேற்று அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நாடாளுமன்றத்திலேயே பிஜேபி எம்பிஸ் என்ன பண்றாங்க? எதிர்கட்சி எம்பிஸை வந்து தரக்குறைவாக அநாகரிகமாக திட்டிட்டு இருக்காங்க நாடாளுமன்றத்திலேயே.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்தியா முழுக்க இவங்க என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க? பிஜேபி கலவரத்தை தான் தூண்டிட்டு இருக்கிறாங்க.
என்ன டபுள் டக்க நாராயணா, பலே ஆலியா நீ.
இதில் செலுத்துகின்ற கவனத்தை உளவுத்துறையில் செலுத்தியிருந்தால், தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகளில் செலுத்தியிருந்தால் இந்த தாக்குதல் ஏற்பட்டிருக்காது, இந்திய மக்கள் உயிர்கள் பலியாயிருக்காது இல்லையா? நாங்க அதுதான் திரும்ப திரும்ப சொல்றோம்.
என்ன பங்கு இதெல்லாம்?
நாங்கப்பா அதெல்லாம்.
பிஜேபி இந்திய மக்களின் மீதோ இந்திய நாட்டின் மீதோ எந்த மதிப்பும் பற்றும் அற்றது.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
பிரதமர் சவுதி அரேபியா சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு வேக வேகமாக நாடு திரும்பினார். நேரடியாக பிரதமர் சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்ட இடத்திற்கு விரைவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் பீகாரிலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம. அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
இந்த தாக்குதலை பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய கசப்பான உண்மையாக இருக்கிறது.
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பார்க்கலாம்.
உள்துறை அமைச்சர் அங்கே போயிருக்கிற போது பிரதமர் அங்கே போக வேண்டிய தேவையில்லை என்று சிலர் வாதிடலாம். இவ்வளவு பெரிய துயரம் நிகழ்ந்திருக்கிற சூழலில் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி பேசிய பிரதமர் அவர்கள் அந்த பகுதிக்கு நேரிலே சென்றிருந்தால் இன்னும் நமக்கு ஒரு ஆறுதலாக அமைந்திருக்கும்.
விவகாரம் வில்லங்கமாயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இதை இப்படியே விடக்கூடாது.
விடவே கூடாது.
He was my driver. Okay, so அவர்லாம் வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 80 to 100 kilometre ஸ்பீடில் அவ்வளோ ஸ்டஃப்பான ஒரு ரோட்டில் எங்களை எல்லாத்தையும் சேவ் பண்ணி கீழே கூட்டிகிட்டு வந்தாங்க.
நம்மளுடைய சிஸ்டர் பிரதர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க அவங்கெல்லாம், அப்படி ஒரு அன்பா இருக்காங்க. ஆனா நம்ம வந்து நம்மளால முடிஞ்சது என்னன்னா அவங்களுக்கு அந்த டூரிஸ்ட் நம்ம இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணா அவங்க நல்லா இருக்கும்.
எங்களை பதட்டப்படாமே பார்த்துருந்தா லோக்கல் பீப்புள்ஸ் தான். அது இந்து, முஸ்லீம், லொக்கு லொஸ்லீம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது மேடம். அவ்வளோ சப்போர்ட்டிங்.
காஷ்மீரில் நடப்பது இது முதல் முறை அல்ல. அடிக்கடி இது போன்ற தாக்குதல்கள் நடந்து வருகிறது.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
குறிப்பாக புல்வாமா தாக்குதலில் நம்முடைய ராணுவ வீரர்களை நாட்டை காக்கிற பெரும்பணியில் தங்களை ஒப்பு கொடுத்து செயலாற்றி கொண்டிருக்கிற வீரர்கள் கொல்லப்பட்டார்கள்.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
இப்படிப்பட்ட தாக்குதல்கள் ஏன் நடக்கின்றன, அதன் பின்னணி என்ன என்பதை கண்டறிந்து தாக்குதலில் ஈடுபடக்கூடிய பயங்கரவாத சக்திகளை வீழ்த்துவது நம்முடைய கடமை.
டேய், இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வர முண்டை வர நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துறடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்தீங்களா.
நம்முடைய அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் இங்கே குறிப்பிட்டதை போல ராணுவ உடையில் வந்து பாதுகாப்பு மிகுந்த பகுதிகளில் இப்படிப்பட்ட தாக்குதல்கள் நடக்கிறது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
அங்கே பாதுகாப்பு என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ராணுவ வீரர் என்கிற அளவுக்கு சுற்றி ராணுவத்தால் சூழப்பட்டிருக்கிற ஒரு பகுதி, முழுக்க முழுக்க கண்காணிப்பின் கீழ் இருக்கக்கூடிய பகுதி, அதுவும் பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்படிப்பட்ட முழுக்க முழுக்க பாதுகாப்பு வளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்குள் உள்ளே வந்து ராணுவத்தினரே கொல்லப்படுகிறார்கள், சுற்றுலா பயணிகள் கொல்லப்படுகிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய அவலம்.
சொல்றா, என்ன
பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
எனவே இந்த அரசு, ஒன்றிய அரசு பாதுகாப்பு விஷயத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும்.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த மாதிரி மச்சான், இப்பெல்லாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறாமல் தடுக்க வேண்டும். அந்த பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
இதுவே காங்கிரஸ் அரசாக இருந்தால் அதை அவர்கள் எப்படி கையாண்டிருப்பார்கள், இந்த ஒன்றிய அரசை வழிநடத்தக்கூடியவர்கள் அதை எப்படி கையாண்டிருப்பார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி.
அது காலத்தின் கட்டாயம். இது ஒரு தப்பா?
370 பிரிவு நீக்கப்பட்ட பிறகு இனி யார் வேண்டுமானாலும் அங்கே போய் இடம் வாங்கலாம், குடியேறலாம் என்று சொன்னார்கள். போய் இடம் வாங்கி குடியேறலாம் என்கிற அளவுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் சுற்றுலா செல்வதே கேள்விக்குறியாக இருக்கிறது.
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க? வீட்டே தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
குடியேறதெல்லாம் ரெண்டாவது, போயிட்டு ஒரு சுற்றுலாவுக்கு சென்று வருவதே ஒரு கேள்விக்குறியாகக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் சொன்னது ஒன்று, நடப்பது ஒன்று.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்? இது வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
எனவே பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும், பயங்கரவாதம் முற்றாக அழிக்கப்பட வேண்டும்.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
நம்ம அப்பன் தாத்தன் பெரிய கலாணி பிளான்ல இருந்திருக்காங்க.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.